எல்லாருக்கும் வணக்கம். திருவாதிரை களி எங்கள் அம்மாவோட ஹிட்டான ரெசிபீஸ்லேயே இந்த திருவாதிரை களியும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான திங். எப்பயுமே திருவாதிரை வருஷம் வருஷம் வரும்போது திருவாதிரை களியை எங்கள் அம்மா பல்க் பல்காக தான் செய்வாங்க, ஒன் கேஜி டூ கேஜின்ட்டு. இன்னைக்கு இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க, ரெண்டு கப் வெல்லம். வெல்லம் உங்களுக்கு ஸ்வீட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசியை வானலில் கொட்டி அதை நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த வெல்லத்தை போட்டுட்டு அதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சிக்கோங்க. பாகுல கம்பி பதம்லாம் நம்ம பார்க்க வேணாம், ஜஸ்ட் பாகு மாதிரி காய்ச்சிட்டு நம்ம வடிகட்டி அதை எடுத்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிருந்த அரிசியை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி ஊற்ற போகிறோம். ஃபர்ஸ்ட் பொடி பண்ணி வச்சிருந்ததுல ரெண்டு கப் தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. மிச்சம் இருந்த ரெண்டு கப் தண்ணியை வானலில் ஊற்றி கொதிக்க விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சிருந்தோம்ல அதை ஊற்றிட்டு கிளறிக்கிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி மாறும். நல்லா கிளறிட்டு வெள்ளை பாகு இருக்கல அதையும் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ண பண்ண கொஞ்சம் கெட்டி ஆக தான் செய்யும். பட் ஸ்டில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி மாறி இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக நெய் விட்டு அதையும் கிளறிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி திக்காகும். திக்கன் ஆக ஆக நீங்கள் வறுத்து வச்சிருக்க முந்திரியும் நெய்யோடு சேர்த்து இன்னும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கொஞ்சமாக மாற செய்யும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுவும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் சிம்லேயே வச்சு ரொம்ப நேரத்துக்கு அதை வேக வைக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அடி பிடிச்சி அதோட கன்சிஸ்டன்சி மாறும் போது டேஸ்ட் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே விட்டேன். அப்போ எனக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி தான் கிடச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா அது லைட்டாக அடி பிடிக்க அடி பிடிக்க அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கும் என் தங்கச்சிக்கும் களி வந்து சாஃப்டாக இருக்கிறத விட அங்கங்கே கிறிஸ்பியாக இருக்கிறதா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காகவே எங்கள் அம்மா களியை வந்து கொஞ்சம் தோசைக்கல்ல போட்டு நெய் விட்டு அந்த மாதிரி கூட செஞ்சு தருவாங்க. உங்களுக்கு வேணும்னா அப்படி கூட ட்ரை பண்ணலாம். பட் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கனாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்கமிங் டேஸில் இன்னும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரெசிபீஸ் நான் போட தான் போகிறேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா Grandma Spices subscribe பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.